ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பைத்தங்காயும் போஞ்சியும் உருளைக்கிழங்கும் மற்றது பிலாக்கொட்டை இதுவும் போட்டு ஒரு கறி கூட்டி வைக்கிறது எப்படின்றது பார்க்க போகிறோம். பைத்தங்காய் நான் வேணிங்க வந்து ஏற்கனவே சமைச்சிட்டு ஒரு இவ்வளவு தான் இருந்தது, கொஞ்சம் பைத்தங்காய். அப்போ அதோடு நான் போஞ்சியும் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு பிலாக்கொட்டையும் போட்டு கூட்டி எப்படி கறி வைக்கிறேன்றதான் பார்க்க போகிறேன். இதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், உள்ளி வச்சுருக்கிறேன், மற்றது வெங்காயம் உரித்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். மிச்சம் எல்லாமே வெட்டி போட்டு நாங்கள் கறி கூட்டி வைக்கும்போது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வெட்டியாச்சு. பிலாக்கொட்டையை ஒரு பிலாக்கொட்டையை ரெண்டாக வெட்டி நான் இப்படி பாதியாக என்ன உருளைக்கிழங்க இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். மற்றது இது சில போஞ்சி வந்து நல்லா மொத்தமாக இருக்கிற வழியாக இப்படி பாதியாக வெட்டி வச்சுருக்கிறேன். மற்றது உள்ளி கூட போடலாம். ஏண்டா அந்த பைத்தங்காய் இதிலெல்லாம் வாய்வு தானே, இப்போ கூட உள்ளி போடுறது நல்லா. இவ்வளோ உள்ளி போடுறேன், கூட போடலாம். மற்றது வெங்காயம் இன்னும் வெட்டையில் நாங்கள் இதை எப்படி கூட்டுறேன்னு பார்ப்போம். இப்போ பைத்தங்காய் போடுறேன், பைத்தங்காயும் போஞ்சியும். நல்லா மொத்தமாக இருந்தால் தான் இப்படி பாதியாக வெட்டினா, மெல்லிசாக இருந்தால் இப்படி வெட்ட தேவையில்லை. இப்போ பிலாக்கொட்டையை போடுறேன். மற்றது உருளைக்கிழங்கு, உள்ளி, ஒரு மிளகாய், சிறிய மிளகாய், மற்றது வெங்காயம் இப்படி நீள சேப்பில் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுவோம். வெங்காயம் போடுறேன், இப்படி நீள சேப்பில் வெட்டி வச்சிருக்கிறேன். பம்பா வெங்காயத்தில் பாதி வெங்காயம் போடுறேன். மற்றது கறிவேப்பிலை, கறிவேப்பிலை வந்து அதையும் பிச்சு போடுவோம். கருவேப்பமில்ல போடுறேன். அப்புறம் தாளிக்கும் போடுவேன் தானே, இப்போ நிறைய போடலாம். ஏனண்டா நிறைய இருக்குது என்னட்ட. ஸ்ரீலங்காவுக்கு போனவ கொண்டு வந்து வந்தவ. அதுக்குள்ள எண்ணெய் விடுறேன், கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இதுக்கு தேவையான தூள், மஞ்சள் கொஞ்சம், இதுக்கு தேவையான உப்பு.
எனக்கு அளவு ஓரளவு தெரியும், அதால் இப்படி போடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி விடுவேன். உப்பு போட்டுட்டேன், தூள் போட்டுட்டேன், மஞ்சள் போட்டுட்டேன், தண்ணி விடுறேன். உருளைக்கிழங்கு எல்லாம் அவியணும். அப்போ மூடி நிற்கிற அளவுக்கு தண்ணி விடுகிறேன். பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு எல்லாம் அவிஞ்சு வரணும். அப்போ மூடி நிற்கிற அளவுக்கு நாங்கள் விடுவோம். எல்லாத்தையும் போட்டு கலந்து விடுவோம். இந்த அளவு வெந்தயம் போடுறேன். தூள் கறிகளுக்கு வெந்தயம் போட்டு சமைக்கிற நல்லது, மற்ற வாய்வுகளுக்கும் வெந்தயம் நல்லது. இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். அளவான ஹீட்டில் அடுப்பை வைக்கணும், இல்லாட்டி அவியாமல் பிறகு எரிஞ்சிடும் அடுப்பு. அளவான ஹீட்டில் வச்சு அது பொறுமையாக அவிஞ்சு வரும். இப்போ இடைக்கிட திறந்து இப்படி பிரட்டி விடணும் எல்லா பக்கமும். அப்போ வேகும். பாப்பம் எப்படி இருக்கண்டு திருப்பி மக்கா பிரட்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ எங்களுக்கு எல்லாம் அவிஞ்சு நல்ல மாதிரி வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சம் இதுக்குள்ளே கொஞ்சம் பால் விட போகிறேன். இது வந்து தேங்காய் பால் கரைச்சி தான் விடுறேன். கட்டி விடாமல் சுடு தண்ணி விட்டு கரைச்சிட்டு கொஞ்சம் பால் இதுக்குள்ளே விடுறேன். எது வேணுமானாலும் விடலாம். இது வந்து கொஞ்சம் பத்தி வரட்டும். எல்லாம் கொதிச்சு வந்துட்டுது. இப்போ எல்லாம் ஓகே. நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இனி இதுக்கு தாளித்து போடணும். இதுக்குள்ளே தாளிச்சிட்டு காட்டுறதுக்கு சட்டியை வச்சு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாகிட்டுது. கடுகு போடுவோம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இப்போ வெங்காயத்தை போடுவோம்.
அப்புறம் செத்த மிளகாய் இன்னும் வதங்க இருக்குது. வதங்கி வரணும், கொஞ்சம் பொன்னிறமாக வரணும் வதங்கி. கருவேப்பிலையை போடுறேன். கருவேப்பிலை தாராளமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தவ. இப்போ அவள் நிறைய கருவேப்பமில்லை, விளாங்க, மற்றது மாங்காய், அம்பர்லங்காய், மிக்சர் இப்படியெல்லாம் கொண்டு வந்து தந்தவ. அகப்பை இந்த மாதிரி. அப்போ அவள் தந்த கருவேப்பிலை நிறைய இருக்குது. இப்போ நான் கழுவி போட்டு எடுத்து காய வச்சிருக்கிறேன். எடுத்து காஞ்ச பிறகு டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுறது. அப்படி வச்சா நாங்கள் எடுத்து பாவிக்கலாம், இல்லாட்டி காஞ்சி பழுதா போயிடும். அப்போ நிறைய தந்தவ. அப்போ தாராளமாக இருக்குது கருவேப்பிலை. பொன்னிறமாக வதங்கி வந்துட்டது. இப்போ நாங்கள் போடுவோம். நான் இவ்வளவும் பைத்தங்காய் கறிக்கு தாளிக்கையில், இப்போ மற்ற கறிகளுக்கும் சேர்த்து தான் தாளித்தது. இப்போ நான் வந்து பைத்தங்காய் கறி போட போகிறேன். அப்படி எண்ணெயோட சேர்த்து அள்ளி போட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை கலந்து விடுவோம். வடிவாக கலந்து கொஞ்சம் தேசி புளி விடணும் இதுக்கு. இப்போ எல்லாம் ரெடியாக ஆகிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்கோ. மற்றது புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்து கொள்ளுறேன். நன்றி, வணக்கம்.